விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருச்சிகத்திற்கு விருப்பங்கள் நிறைவேறும். அம்மா, அர்த்தாஷ்டம சனியில் எங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறுமா, ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. நல்லாவே தெரியுது, உண்மைதான். ஏன்னா ஒரு நாலு மாத காலம் கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏப்ரல் வரைக்கும் பொறுமையா இருந்துட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு வரக்கூடிய அடுத்து இருக்கக்கூடிய செகண்ட் ஹாஃப் வந்து அடிதூள் அட்டகாசமே. ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நகர்வுகள் பாருங்க, நாலில் சனி, நம்மளுக்கு ஐந்தில் வந்து ராகு, பதினொன்னில் கேது, குருவானவர் உங்களுக்கு ஆறு ஏழு என்ற இடங்கள்ல வந்து பயணிப்பார். அப்ப உங்களுக்கு ஒரு நாலு மாத காலங்கள் பொறுமையை மட்டும் காத்துக்கோங்க. நல்ல அறிவு, நாலபலம், புத்தி பலம் இதெல்லாம் இருந்தாலும் கூட அந்த மனசுல வந்து ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கும், ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். நம்முடைய வாழ்க்கை சரியான நகர்வை நோக்கி தான் செல்லுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு செயலை வந்து செய்யவே முடியாது. நீங்க உழைக்க தயாரானவர்கள் தான், நல்ல நேர்மையான எண்ணம் கொண்டவர்கள், பாரபட்சம் பார்க்காதவர்கள், நம்ம குடும்பம் அடுத்த குடும்பம்னு அப்படி பார்க்கக்கூடிய ஆட்களும் கிடையாது. இருந்தாலும் வந்து நம்மளுடைய முயற்சிகள் எதுவுமே வந்து செயல்பட மாட்டுது. நம்ம நல்லது நினைக்கிறோம், நீங்களும் சொல்றீங்க உழைங்கன்னு சொல்றீங்க, நாங்களும் உழைக்கிறோம். அப்படி இருந்தா எந்த ஒரு பெனிஃபிட்டும் காணாம நண்பர்கள் நண்பர்கள் முதற்கொண்டு நம்பியவர்கள் முதற்கொண்டு ஏமாற்றம் செய்யறாங்களே, இதற்கு நாங்க என்ன பண்றது அப்படிலாம் வந்து அங்கலாய்க்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கு. இந்த நாலு மாத காலம் மட்டும் பொறுமையா இருந்துட்டீங்கன்னா அதற்கப்புறம் வரக்கூடிய குருவினுடைய நகர்வு உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு நல்ல வந்து ஒரு தொழில்ல வந்து ஒரு மாற்றம், முன்னேற்றம், தொழிலுக்காக உங்களுக்கு ஒரு இடம் பெயர்வு, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் குழப்பம் இருந்தது, திருமணமாகி கணவன் மனைவி பிரிந்திருக்கிறோம் அப்படின்றவங்களாம் இந்த காலகட்டம் புரிஞ்சுக்கிங்க. யார் மேல தப்பு இருக்குது, எதனால தப்பு இருக்குது அப்படின்றதெல்லாம் புரிந்து அந்த உறவுகள் மீண்டும் ஒன்று கூடுவதும், அதே போல உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். நாளில் இருக்கக்கூடிய சனி வந்து நிறைய உங்களுக்கு ஒரு பண உதவி, பொருள் உதவி, ஆடை ஆபரண அத்தியாவசிய சேர்க்கையை கொடுத்தாலும் கூட ஒரு பழசை கொடுத்து கூட புதுசா மாத்திருவோம். கையிலேயே காசு இல்லைன்னா கூட ஒரு லோன்ல வாங்கிடுவோம். இருந்தாலும் மனசுல ஒரு சந்தோஷம் இல்லைன்றதை வந்து சொல்லிக்கொண்டே இருக்கும். அந்த நிலையை மட்டும் மாற்றிக்கொள்ளணும். நம்மளுக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதா நடக்குது, நம்மளுக்கு வந்து செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நல்ல பாதையில தான் போகுது அப்படின்ற நம்பிக்கையை மட்டும் வச்சுட்டா நாளில் இருக்கக்கூடிய சனி வந்து அவர் பாசிட்டிவா ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிருவார். நாளில் சனி வந்தா சோம்பி உட்காரக்கூடாது, ஊக்கமுடன் உழைக்கணும். நீங்க உட்கார்ந்துட்டீங்கன்னா சனி உங்களை முடக்கி போட்டுருவாரு. அவர் சனி வந்து ஒரு இடத்த வந்து சார்ஜ் எடுக்கிறதுனாலே நம்ம அந்த இடத்துல வந்து அலர்ட் ஆயிடணும். இந்த காலகட்டம் வந்து ஓடி ஓடி உழைக்கணும். ஓடி ஓடி உழைக்கலனா கூட ஆக்டிவா இருக்கணும். தாயாரின் உடல்நிலையில கவனம் வேணும். தாய் கூட அப்பப்போ ஒரு ஒரு கருத்து மோதல்கள்லாம் வரும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும். நாலு மாத காலத்துக்கு அப்புறம் உங்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் வெற்றியின் பாதையை நோக்கி செல்வதற்கான வழிகளாகவே இருக்கும். நல்ல தொழில், பதவி உயர்வு உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வு, குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள். இதுக்கு முன்னாடி குழந்தைகள் விஷயத்துல கூட சின்ன மனக்கசப்பெல்லாம் கூட இருந்திருக்கும், அதெல்லாம் நீங்கிடும். குழந்தைகளின் உடல்நலத்துல வந்து ஆரோக்கியம் மேம்படுறது, குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஆஹ் விஷயங்களை நீங்க ப பண்ணி கொடுப்பது, குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பார்த்து பூரித்து போகக்கூடிய அளவுக்கெல்லாம் இப்போ வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நீங்க வந்து இப்ப விருச்சிக ராசிக்காரராகவே இருக்கிறீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப யோசனை வச்சுக்க கூடாது. அதே போல ஆஹ் மனம் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கெல்லாம் ஏற்படும். ஆஹ் மூட்டு வலி, முழங்கால் வலி, அதே போல நம்மளுக்கு வந்து இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இஎன்டி சம்பந்தமான பிரச்சனை. அதனால வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் மருத்துவருடைய ஆலோசனையை வந்து இந்த காலகட்டம் வந்து நம்ம பெற்றுக்கொள்ளணும். ரொம்ப எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. ரொம்ப எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டாதான் நம்மளுக்கு அங்க பிரச்சனையே. எந்த உறவுகளையும் போய் பிடிச்சி இழுக்காதீங்க. வர்றவங்க வரட்டும், போறவங்க போட்டோம்னு இந்த காலகட்டம் விட்டுடணும். அதே போல எதிர்கால வாழ்க்கைக்கான திட்டங்களை, ஐந்தாம் இடமே நம்மளுடைய திட்டம் தான். அந்த இடத்துல ராகு வந்து உட்கார்ந்துருக்காரு. நம்ம வாழ்வின் முன்னேற்றத்திற்கான திட்டங்களை சிறப்பாக இப்போ நம்ம போடும் பொழுது நம்முடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த முயற்சிகள்ல நீங்க ஈடுபடும் பொழுது உங்களுக்கு மற்ற பலன்கள்லாம் தானா உங்க பின்னாடியே வரிசை கட்டி கொண்டு வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்கள் இந்த காலகட்டம் ஆரம்பத்தில் வந்து ஒரு முடிவெடுக்க முடியாது எந்த ஒரு விஷயத்திலும், மாணவர்களாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும். அதற்கு அப்புறம் வந்து குருவின் பார்வையால் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் ஒரு நல்ல முடிவுகளையும் உங்களுக்கு நல்ல வழியும் தானாவே பிறக்கும்னு சொல்லலாம். அதே போல நல்ல தன வருவாய், பண லாபம், வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை, நிரந்தர சொத்து, இதெல்லாமே அந்த ஏரியால ரொம்ப கரெக்டாவே இருக்கும். மன அழுத்தம் இல்லாமல், மனக்குழப்பம் இல்லாமல் மட்டும் பார்த்து கொள்ளணும். இந்த காலகட்டம் வந்து நீங்க பைரவர் வழிபாடு செய்வது, அதே போல நரசிம்மர் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. இயலாதவர்களுக்கு நிறைய உதவி பண்ணுங்க. இந்த பாதையோரம் இருப்பவர்களுக்கெல்லாம் உணவு, உடை, அதே போல பெட்ஷீட்லாம் நிறைய வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுக்கும் பொழுதுலாம் உங்களுக்கு கிரகங்கள் வந்து ரொம்ப சிறப்பாகவே ஆக்டிவேட் ஆயிடும். இதையும் தாண்டி நம்மளுக்கு மங்களூரில் இருக்கக்கூடிய குக்கே சுப்பிரமணியான்ற ஒரு ஆலயம் இருக்கு. அங்க வந்து ஆஹ் முருகர் நாகம் வடிவாகவே இருக்கிறார். அந்த ஆலயத்திற்கு இயன்றவர்கள் சென்று வழிபட்டு வரும்பொழுது இந்த பதினொன்னில் இருக்கக்கூடிய கேதுவும் ஐந்தில் இருக்கக்கூடிய ராகுவும் இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பலன்களை தருவாங்க. அதற்கப்புறம் குருவும் பெயர்ந்தவுடன் அந்த ப பலன்களை வந்து நீங்க முழுமையாக பெற்றிடலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. விருச்சகம் விருப்பங்கள் நிறைவேறும் என்பதற்கு இவைகளே உங்களுக்கு சான்றுகளாக அமையும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா, இல்ல பொருளாதாரத்திற்காக முன்னாடி செயல்பட போதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகம் தான் தெல்ல தெளிவாக சொல்லும். இதில் இருக்கக்கூடிய நல்ல பலன்களும் இதில் இதுல வந்து ஒரு சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்றதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை நம்ம பார்க்கும்பொழுதுதான் இன்னும் கூடுதலாக நம்ம பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே போல இந்த காலகட்டம் சுப்பிரமணிய புஜங்கம் படிங்க. சுப்பிரமணிய புஜங்கம் பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஒரு மனக்குழப்பம், அதே போல ஒரு கண் திருஷ்டி இதெல்லாம் வந்து நீங்கி உங்க வாழ்க்கையில் வந்து இன்னும் விருப்பங்களும் மன மகிழ்வும் அதிகப்படியாக கிடைக்கும்.